இந்த யுகம் கண்ட ஒரு உன்னத தலைவன். நிதானமாக பேச்சு செயல் திறன் வாய்ந்த வார்த்தைகள், மக்களை கவரும் செயற்திட்டம். ஒரு தலைவன் இவ்வாறு நாட்டு மக்களையும் வழி நடத்த வேண்டுமென்று மக்களின் மனமறிந்த ஒரு தலைவன். இத்தனை இடர்பாடுகளுக்கிடையில் அவனது தியாகம் அளப்பரியது. இலங்கை போற்றும் புகழ் அவர். அவர் கண்களை கவனியுங்கள். தூக்கத்தை தூர எறிந்துவிட்டு இரவு பகலாக இயற்கையின் சவாலை சமாளிக்க தன்னால் முடிந்த அனைத்தையும் செய்து கொண்டே இருக்கிறார். அனுரா பொருளாதாரத்தில் விழுந்து நொந்திருக்கும் நாட்டை கொஞ்சம் நிமித்தி நிறைய பணம் சேமித்து வைத்திருந்தார். பல அபிவிருத்திகளை நலன் திட்டங்களையும் நினைத்து கொண்டிருக்க சாணேற முழம் சறுக்கு சில மிடில் கிளாஸ் ஏழை வாழ்வை போல இந்த புயல் அப்படியே அனைத்தையும் சாய்த்து விட்டு போயிருக்கிறது. ஒரு புறம் அனைத்தையும் இழந்து பல லட்ச உறவுகள் நிற்க, இன்னொரு புறம் சாலைகள், பாலங்கள், ரயில் பாதைகள், பொது சேவை வாகனங்கள், நகர கிராம கட்டுமானங்கள் என அனைத்தையும் ஜீரோவில் இருந்து புதுப்பிக்க வேண்டிய நிலை. அனுர ஒரு தலைவனாக சரியான முறையில் தனக்கே உரிய தேச நேசத்தின் பாணியில் அனைத்தையும் இதுவரை செய்து கொண்டிருக்கிறார். அதுவே இம்முறையும் தேச மக்களுக்கு பெரும் நம்பிக்கையாக இருக்கின்றது. புயலும் எதிர்பார்ப்பதை விட தன் கொடியை சீற்றம் குறைத்து நாட்டை விட்டு வெளியேறிவிட்டது. ஏற்பட்டிருக்கும் பல சேதங்கள் அரசினால் மட்டுமே சீர் செய்யக்கூடிய விடயமல்ல. தனியார் நிறுவனங்கள், தனியார் சேவைகள், பணம் படைத்த தேச விரும்பிகள், சர்வதேச நாடுகள் என பலரும் இணைந்து கட்டியெழுப்ப வேண்டிய ஒன்றாக நிற்கின்றது. இன்னுமே முடிந்திராத இந்த அனர்த்த நிலை நம்மை திடமாக மீள வாழ வழி செய்யும் என நம்பிக்கை மாத்திரம் தற்போது மனதில் கொண்டு முடிந்தவற்றை செய்வோம். நம் தலைவன் நாட்டின் ஜனாதிபதி தன்னால் முடிந்த வகையில் இந்த நிலையில் இருந்தும் நம் நாட்டை மீட்டெடுப்பார் என்பது மட்டும் எப்போதும் நம்பிக்கை. இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை அறிந்து கொள்ள எம் தளத்தை பின்தொடருங்கள்.